தனது குடும்ப நலனுக்காக பாஜகவுடன் நெருக்கம் காட்டுவதும் தேவை முடிந்ததும் வசை பாடுவதும் திமுகவின் இரட்டை அணுகுமுறை. மக்களை முட்டாள்கள் என்றே நினைத்துவிட்டது திமுக குடும்பம். தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக போராடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறை கொண்டு அடக்கி ஒடுக்கிய ஸ்டாலின் அவர்கள் பின் சலுகை என்ற பெயரில் சில அடிப்படை தேவைகளை அறிவிப்பு செய்தார். அதற்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர் என்று ஊர்வலம் அழைத்து சென்றார் சேகர் பாபு அவர்கள். ஆனால் போராடிய மக்களில் யாருமே ஊர்வலம் செல்ல வில்லை. மாறாக அவர்கள் வேறு மண்டலத்தில் உள்ள பணியாளர்கள் என்று போராடிய மக்கள் தெரிவித்தனர். இப்படி நாடகம் போடுவதே திமுகவின் வேலை. மக்களிடம் ஒரு மாய பிம்பத்தை காட்டி ஓட்டு வாங்கி அதிகாரத்திற்கு வந்தது திமுக. அதே நடைமுறையை இன்னும் கடைபிடித்து வருவது வேதனை. செய்தி வாசிப்பவர்தான் என்ன எழுதி கொடுத்தாலும் படிப்பவர். ஆனால் முதல்வர் என்பவர் சிந்தித்து செயல்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக அப்படி திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்படவே இல்லை கடந்த நான்கு வருடமாக என்பதே வேதனை. திமுக ஆட்சி தொடருமேயானால் தமிழ்நாடு என்பது கருணாநிதியின் குடும்பத்திற்கு சொந்தம் என்று எழுதி கொள்ளவும் வாய்ப்புகள் வரலாம்.